என் பேச்சுக்கு மதிப்பே இல்லை பாஸ்டர், என்னை யாரும் மதிக்கவும் மாட்றாங்க பாஸ்டர், ஆளு மாத்திரம் தான் நல்லா வளர்ந்துருக்கேன், நல்லா படிச்சிருக்கிறேன், நல்லா, ஆனால் மதிப்பே இல்லை. நீங்க ஒருவேளை அப்படி இருக்கலாம், அந்த சூழல் நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், உங்களை ஆண்டவர் பிரபுக்களோடு கூட, ஆமென், ராஜாக்களோடு கூட உட்கார பண்ணுகிற ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கர்த்தர் தர விரும்புகிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருடைய சிந்தையை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அப்போ என் தாழ்வில் என்னை நினைத்தவரை துதியுங்கள். அப்ப என் தாழ்வில் என்னை நினைத்த தேவன், என்னை நடத்தின தேவன், என் தாழ்வில் என்னை உருவாக்கின தேவன், என் தாழ்வில் என்னை பலப்படுத்தின தேவன், என்னுடைய நெருக்கத்தில் என்னை விசாலமாக்கின தேவன், என் கண்ணீரை துடைத்த தேவன், என் கஷ்டத்தை மாற்றின என் தேவன். அப்போ ஸ்தோத்திரம், என் தாழ்வில் யாருமே என்ன கிட்ட வர மாட்டாங்க, ஆனா என் தாழ்வில் என்னை நினைத்து என்னை ஆசீர்வதிக்கிற என் தேவன்.